ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் அறுபத்தி இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே தம்முடைய ஆச்சாரியனான கூரத்தாழ்வானின் பெருமையை விளக்குகிறார் திருவரங்கத்தமுதனார். ஏன்னா திருவரங்கத்தமுதனார் என்பவர் ராமானுஜருக்கு நேர் சிஷ்யர் அல்லர், ராமானுஜருடைய பிரதான சிஷ்யரான கூரத்தாழ்வானின் சிஷ்யர் திருவரங்கத்தமுதனார். அப்ப தன் ஆச்சாரியன் கூரத்தாழ்வானை அடிபணிந்ததாலே தமக்கு ஏற்பட்ட நன்மைகள் என்ன, கூரத்தாழ்வான் எவ்வளவு பெரியவர், அதை குறிப்பிடுகிறார். அதுதான் இந்த அறுபத்தி இரண்டாவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோம். இருந்தேன் இருவினை பாசம் கழற்றி இன்று யான் இறையும் வருந்தேன் இனி எம் இராமானுசன் மன்னு மாமலர்த்தாள் பொருந்தா நிலையுடை புன்மையினோர்க்கு ஒன்றும் நன்மை செய்யா பெருந்தேவரைப் பரவும் பெரியோர்த்தம் கழல் பிடித்தே. இருந்தேன் இருவினை பாசம் கழற்றி இன்று யான் இறையும் வருந்தேன் இனி எம் இராமானுசன் மன்னு மாமலர்த்தாள் பொருந்தா நிலையுடை புன்மையினோர்க்கு ஒன்றும் நன்மை செய்யா பெருந்தேவரை பரவும் பெரியோர் தம் கழல் பிடித்தே. கூரத்தாழ்வான் திருவடிகளை பற்றியதால் தமக்கு ரெண்டு நன்மைகள் ஏற்பட்டன என்கிறார் திருவரங்கத்தமுதனார். முதல் நன்மை என்னன்னா, இருந்தேன் இருவினை பாசம் கழற்றி. அதை அப்படியே மாத்திக்கோங்க, இருவினை பாசம் கழற்றி இருந்தேன். இருவினை, வினைனா கர்மான்னு அர்த்தம். இந்த இடத்துல இருவினைனா ரெண்டு விதமான கர்மா, புண்ணிய கர்மா, பாப கர்மா. புண்ணியம்ங்கிற நற்செயல்களும் செய்கிறோம், பாபம் என்ற தீய செயல்களும் செய்கிறோம். இந்த இருவினை எப்படி இருக்கான்? பாசம். பாசம்னா சங்கிலி, கயிறுன்னு அர்த்தம். இருவினை பாசம்னா புண்ணியமும் சரி பாபமும் சரி சங்கிலி போல நம்மை கட்டி உலகியல் வாழ்க்கைக்குள்ள அழுத்தி வச்சிடுமா. இல்லையேப்பா, புண்ணியம் பண்றது நல்லது தானேனா இங்கே வியாக்கியானத்தில் ஆச்சாரியர்கள் விளக்குறா, புண்ணியம்ங்கிறது தங்கச்சங்கிலி மாதிரி, பாபம்ங்கிறது இரும்பு சங்கிலி மாதிரி. ஒருத்தரை என்னத்தான் ஜெயில போட்டு வைக்கிறார், தங்கச்சங்கிலி போட்டிருக்காரேன்னு சந்தோஷப்பட முடியுமா? தங்கச்சங்கிலி போட்டு ஏ கிளாஸ் ஜெயில வச்சாலும் ஜெயிலுங்கிறது ஜெயில் தான். அதுபோல புண்ணியம் என்பதும் உலகியல் வாழ்க்கையிலே பாசமாக கயிறாக சங்கிலியாக இருந்து கட்டி வைக்கும்.
பாபம் என்பதும் இரும்பு சங்கிலியாக கயிறாக இருந்து கட்டி வைக்கும். அப்போ புண்ணியமே பண்ண வேண்டாமான்னு கேட்பா. கண்டிப்பா பண்ணணும். அந்த புண்ணியத்தின் பலன்ல ஆசை வச்சுட்டோம்னா அது தங்கச்சங்கிலியாகி நம்மளை கட்டிடும். அந்த புண்ணியத்தை கிருஷ்ணார்ப்பணம்னு பகவான் திருவடியில சமர்ப்பிச்சு அவனுக்கு திருவாராதனமாக பண்ணினால் பகவான் நமக்கு மோட்சம் கொடுப்பான். அப்ப வேறுபாடு புரிஞ்சுக்கோங்க. பாபம் என்னைக்குமே பண்ணக்கூடாது, புண்ணியம் அவசியம் பண்ணணும். ஆனா புண்ணியத்தின் பலன்ல பற்று வைத்தால் அது தங்கச்சங்கிலியாக மாறிவிடும். புண்ணியத்தின் பலன்ல பற்று வைக்காமல், அதான கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு கிருஷ்ணன் சொல்றான் பாருங்க. அந்த பலன்ல பற்று வைக்காமல் பகவான் மீது ஆசையை வச்சுட்டோம்னா, பகவான்கிட்ட அவன் பாதுகார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படி சமர்ப்பிச்சுட்டோம்னா அப்போ பகவான் நம்மை ரட்சிப்பான். அந்த புண்ணியம் நம்மை கட்டுப்படுத்தாதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். அப்ப நார்மலா பண்ற புண்ணிய பாபத்தை பற்றி இங்கே சொல்கிறார். இருவினை பாசம், தங்கச்சங்கிலியும் இரும்பு சங்கிலியும் என்னை போட்டு கட்டி வச்சுது. ஆனா எப்போ கூரத்தாழ்வான் திருவடிகளை பற்றிட்டேனோ கழற்றி இருந்தேன், அதை அப்படியே கழட்டி தூக்கி போட்டாச்சு. இனி பாப புண்ணியம் எதுவும் அடியேனை நெருங்காது. இனி அடியேன் பாப செயல்கள் எதுவுமே செய்ய போறதில்லை. ஏன்னா எப்ப கூரத்தாழ்வான் திருவடிகளை பற்றி விட்டேனோ இனி பாபம் பண்ண மாட்டேன். புண்ணிய செயல் நிறைய நல்லது செய்வேன், ஆனா அதையெல்லாம் ஆச்சாரியன் திருவடியில சமர்ப்பிச்சுடுவேன். அந்த சங்கிலியும் என்னை வந்து பைண்ட் பண்ணாது, கட்டி போடாது. அதனால இனி கர்மா என்னுடைய முன்வினை அது என்னை நெருங்கவே நெருங்காது. அப்போ ஒரு ஆச்சாரியன் திருவடிகளை பற்றுவதால் நமக்கு ஏற்படக்கூடிய முதல் நன்மை என்னன்னா நம்முடைய பழைய கர்மாவெல்லாம் போயிடுறதான். இருவினை பாசம் கழற்றி இருந்தேன். இருவிதமான வினைகள் கர்மா இருக்கே, அந்த கட்டில் இருந்து கழற்றி இருந்தேன், அதை கழற்றி கொண்டு வெளியில வந்துட்டேன். ஏன்னா இந்த கர்மா கட்டை கழட்டுறதுங்கிறது அவ்வளவு எளிது இல்லையா. இந்த சங்கிலி போட்டு கட்டி முடிச்சு போட்டு விடுறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த முடிச்சு அவிழ்க்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது நம்மளால பண்ண முடியாது, பெருமாளாலையும் ஆச்சாரியனாலையும் தான் பண்ண முடியும். ஒண்ணுமில்ல, இந்த ஆவணி அவிட்டத்தின் போது பூனலை வாத்தியார் சுவாமி சேர்த்து கொடுத்துட்டாருன்னா அந்த பூனலையே நமக்கு அவிழ்க்க தெரியல. ரெண்டு பூனலை தனியா எடுக்கணும்னா அதுக்காக என்னென்னமோ கஷ்டப்பட்டு பாக்குறோம், அதை எடுக்க முடியல. அப்படி இருக்கும்போது இந்த பாப புண்ணியம்ங்கிற கட்டெல்லாம் நம்மளால அவிழ்க்க முடியாது. கூரத்தாழ்வானை போன்ற ஒரு ஆச்சாரியனாலதான் அதை பண்ண முடியும். இருந்தேன் இருவினை பாசம் கழற்றி, அந்த முடிச்சை அவிழ்ப்பது போல இந்த வினைகள் என்னும் சங்கிலியெல்லாம் அவிழ்த்து கொடுத்துட்டார் கூரத்தாழ்வான். அடுத்து என்ன சொல்றார்? இன்று யான் இறையும் வருந்தேன் இனின்னார். இன்று எப்ப இன்றைய தினம் கூரத்தாழ்வான் திருவடிகளை வந்து பற்றி விட்டேனோ, யான் திருவரங்கத்தமுதனார் என்ற கூரத்தாழ்வான் சிஷ்யனாகிய நான் வருந்தேன் இனின்னார். வருந்தேன்னா வருத்தப்பட மாட்டேன். இறையும் வருந்தேன், இறையும்னா கொஞ்சம் கூட என் எதிர்காலம் என்னாக போறது இதை பற்றி இறையும் வருந்தேன், கொஞ்சம் கூட வருத்தப்பட மாட்டேன். இனி இன்று இல்ல, இனி எக்காலத்திலும் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா எப்போ ஒரு ஆச்சாரியன் திருவடியை பற்றி விட்டோமோ நமக்கு மோட்சம்ங்கிறது நிச்சயம், சத்தியம், அதுல சந்தேகமே வேண்டாம். பெருமாள் திருவடியை பிடிச்சிட்டவா கூட ஒருவேளை கிடைக்குமோ கிடைக்காதோ இந்த யோஜனையெல்லாம் அவளுக்கும் வரக்கூடாது, ஒருவேளை வரலாம். ஆனா ஆச்சாரியன் திருவடியை பற்றினவர்களுக்கு என்னைக்குமே அந்த சந்தேகம் வராது. அதனால இன்று யான் இறையும் வருந்தேன் இனி, இனி ஒரு துளி கூட மோட்சம் கிடைக்குமா கிடைக்காதா, வாழ்க்கை என்னாக போறது, இதை பத்தி கவலையே படமாட்டேன். ஏன்னா ஆச்சாரியன் திருவடியை பிடிச்சுட்டோம்னா நம்மை வைகுண்டத்தில் கொண்டு போய் சேர்க்கும் பொறுப்பை தன்னதுன்னு ஆச்சாரியன் ஏத்துன்றார். நீங்க இதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்லணும்னா பிள்ளை லோகாச்சாரியர் காட்டுகிறார். ஆழ்வார்கள்ல எல்லாருமே ஆனந்தமாகவும் பாசுரம் பாடியிருக்கா, வருத்தமாகவும் பாசுரம் பாடியிருக்கா. இது எல்லா ஆழ்வார்களுக்கும் பொருந்தும். என்ன காரணம்னா பெருமாள் திருவடிகளை பிடிச்சுட்டு இருக்கா, அதனால அப்பப்ப ஆனந்தமா இருந்தாலும் திடீர்னு ஏதோ ஒரு பயம் வருது, வருத்தம் வருது, அச்சச்சோ உலகியல் வாழ்க்கையில வைக்கிறியேன்னு பயந்துட்டு பாடுறா. ஆனா மதுரகவி ஆழ்வார்னு ஒருத்தர், அவர் எங்கேயாவது சோகப்பாட்டு பாடினாரா? ஆனந்தமா கண்ணினும் சிறுத்தாம்புன்னு மதுரகவி ஆழ்வார் பாடினாரேன்னா மற்ற ஆழ்வார்கள்லாம் பெருமாள் திருவடியை பிடிச்சுண்டா, அதனால அபயம் பயம் இன்பம் துன்பம் மாறி மாறி வருது. மதுரகவி ஆழ்வார் ஆச்சாரியன் நம்மாழ்வார் திருவடிகளை பிடிச்சிருந்தார், ஆனந்தமா பாசுரம் பாடினார், ஆனந்தமா மோட்சம் போனார். நம்புவார் பதி வைகுந்தம் காண்மினேன்னு என்னுடைய நிஷ்டையை நம்புங்கள், நீங்களும் ஆச்சாரியன் திருவடிகளை பிடிச்சுக்கோங்க, உங்களுக்கும் வைகுண்டம் உண்டுன்னு டெஃபினட்டா பாடிட்டு போனார். அதனால இன்றியான் இறையும் வருந்தேன் இனி, அதனால இதுக்கப்புறம் நான் இனி கவலையும் பட தேவையில்லை. ரெண்டு விஷயம் குறிப்பிட்டு விட்டார். அப்போ பாசங்கள் போல் கட்டி வைக்கக்கூடிய அந்த பாப புண்ணியங்களை கூரத்தாழ்வான் போக்கி கொடுத்தார். ரெண்டு, மோட்சம் நிச்சயம் என்ற உறுதி செய்து விட்டார். அந்த கூரத்தாழ்வான் யாருன்னா ரங்கநாதனுடைய பக்தர். அந்த ரங்கநாதன் யாருன்னா ராமானுஜதாசர்களுக்கே நன்மை செய்பவர் ரங்கநாதன். இப்ப இந்த பாட்டை எப்படி அமைச்சுட்டார்? ராமானுஜரை தொடர்பு படுத்தி பெரிய பெருமாள் ரங்கநாதன், அந்த பெரிய பெருமாளை தொடர்பு படுத்தி கூரத்தாழ்வான். மூன்று படிகள்ல மேற்கொண்டு சொல்ல போறார். இருந்தேன் இனி இருவினை பாசம் கழற்றி இன்றியான் இறையும் வருந்தேன் இனி எம் இராமானுசன், எங்க ராமானுஜர் இருக்காரே அந்த ராமானுஜருடைய மண்ணு மாமலர்த்தாள் பொருந்தா நிலையுடை புன்மையினோர்க்கு. ஒரு சில தாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அவ ராமானுஜர் திருவடியை வணங்க மாட்டேன் என்பார்கள். ராமானுசன் மண்ணு மாமலர்த்தாள், மண்ணுன்னா நிலைத்து நின்று அடியார்களை காக்கக்கூடியது ராமானுஜர் திருவடி. மண்ணு மாமலர், மாமலர்னா மிகச்சிறந்த தாமரை மலர்னு அர்த்தம். ஒரு தாமரை மலர்ல எப்படி அழகு, குளிர்ச்சி, செவ்வி, நறுமணம், சிவப்பு எல்லாம் கலந்து இருக்குமோ அது போல மண்ணு அடியார்களை நிலைத்து நின்று காக்கக்கூடிய மாமலர் தாள், சிறந்த தாமரை மலர் போன்ற தாள் திருவடிகளை கொண்டவர் ராமானுசர். எம் இராமானுசன் மண்ணு மாமலர் தாள் பொருந்தா நிலையுடை. பொருந்துதல்னா அந்த திருவடியை வணங்கி பணிதல்னு அர்த்தம். பொருந்தா நிலையுடைனா நான் ராமானுஜர் திருவடிகளோடு பொருந்த மாட்டேன், ராமானுஜரோடு சேர மாட்டேன், ராமானுஜரை வணங்க மாட்டேன் என்று நிலை உடை. இதையே நிஷ்டையா வச்சுருப்பாளாம். யாருன்னா புன்மையினோர், ரொம்ப தாழ்ந்தவர்கள், புல்லியர்கள். அவள்கிட்ட நிறைய தோஷம் இருக்கு, அவ முன்பு நிறைய பாபம் பண்ணியிருக்கா, ராமானுஜர் திருவடிகளை பணியற அளவுக்கு கொடுத்து வைக்கல. அந்த புன்மையினோர் என்ன பண்ணுவாளாம்? எம் ராமானுசன் மண்ணு மாமலர்த்தாள் பொருந்தா நிலையுடை புன்மையினோர்க்கு. நாங்க ராமானுஜர் திருவடிகள்லாம் வணங்க மாட்டோம், நாங்க வேணா பெருமாளை வணங்குறோம், அது என்ன ராமானுஜரை வணங்குறது அப்படின்னு இருப்பாளாம். அப்படிப்பட்ட புன்மையினோர்க்கு ஒன்றும் நன்மை செய்யா. பெரிய பெருமாள் ரங்கநாதன் இருக்காரே, அவர் என்ன பண்ணுவாராம்?
ஒன்றும் நன்மை செய்யா. இப்படி ராமானுஜர் திருவடியை வணங்க மாட்டேன்னு ஒருத்தர் சொன்னா ஒன்றும் நன்மை, ஒரு நன்மை கூட செய்யா, அவளுக்கு பெருமாள் செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட பெருந்தேவர். அது ஸ்ரீரங்கத்துல உள்ள பெருமாளுக்கு என்ன திருநாமம்? பெரிய பெருமாள். அந்த பெரிய பெருமாள் என்பதைத்தான் இங்கே பெரும் தேவர் என்று குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். அதனால இங்கே பெருந்தேவர்ங்கிறது ஸ்ரீரங்கத்துல உள்ள பெரிய பெருமாளை குறிக்கிறது. பள்ளி கொண்டிருக்கும் மூலவர் ரங்கநாதன். அவருக்கு ஏன் பெரிய பெருமாள்னு பேருன்னா, பெருமாளாகிய ராமனே அயோத்தியில அந்த பெருமாளை பூஜித்திருக்கிறார். பெருமாளால் பூஜிக்கப்பட்ட பெருமாள் பெரிய பெருமாள். அது மட்டும் சிறப்பில்லை, ராமானுஜரே வந்து கைங்கரியம் பண்ணியிருக்காரே, ராமானுஜருடைய கைங்கரியத்தை பெற்றதால் பெரிய பெருமாள். எல்லாத்துக்கும் மேல ராமானுஜரை அடிபணிய மாட்டேன்னு ஒருத்தர் சொன்னா அவளுக்கு அனுகிரகமே பண்ண மாட்டேன்னு உறுதியோட இருக்காரே, உண்மையிலேயே அவர் பெரிய பெருமாள் தான். அந்த பெருந்தேவர் என்று பெரிய பெருமாளை குறிப்பிடுகிறார். அப்ப பெரிய பெருமாளுக்கு என்ன லட்சணம்னா, ராமானுஜர் திருவடிகளை யார் வணங்க மாட்டேங்கிறாளோ அந்த தாழ்ந்தோருக்கெல்லாம் ஒரு நன்மை கூட செய்ய மாட்டார். இதை சுவாமி வேதாந்த தேசிகன் அப்படியே தத்தே ரங்கி நிஜமப்பி பதம் தேசிகாதேச காங்ஷி, அவர் பாசிட்டிவா சொல்லிட்டார். ராமானுஜர் யார ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புறாரோ அவளுக்கு தான் பெருமாள் மோட்சம் கொடுப்பார். அதை இந்த கோணத்துல திருவரங்கத்தமுதனார் ராமானுஜரை பணியலைன்னா அவளுக்கு நிச்சயமாக பெருமாள் மோட்சமே கொடுக்க மாட்டாருங்கிறார். இதை திருநாராயணபுரத்து பெருமாள் செல்வப்பிள்ளை நடத்தியே காமிச்சார். அதாவது ஏழிசை எம்பிரான்னு ஒரு பெரிய பாடகர் திருநாராயணபுரம் மேல்கோட்டையில இருந்தார். அவர் பாட்டு பாடினா செல்வப்பிள்ளை பெருமாளே நாட்டியம் ஆடுவாராம். அந்த அளவுக்கு பாடக்கூடியவர், பெருமாளோடு பேசக்கூடியவர். இவர் பாட்டு பாட பெருமாள் நாட்டியம் ஆடுவார். ராமானுஜர் மேல்கோட்டைக்கு வந்தபோது இந்த ஏழிசை எம்பிரான்கிறவர் ராமானுஜரை கொஞ்சம் அவமதிச்சாராம். ஏன்னா இவர் என்ன பெரிய ராமானுஜர், பெருமாளே என்னோடு பேசுறார், நான் பாட்டு பாடினா பெருமாளே நாட்டியம் ஆடுறார், ராமானுஜரை நான் ஏன் மதிக்கணும்னு நினைச்சாராம். ஒரு நாள் என்ன பண்றார், ராமானுஜருடைய சிஷ்யாள்லாம் இந்த பாடகர்கிட்ட போய், நீங்க ஏதோ பெரிய பாடகர் பெருமாளோட எல்லாம் பேசுறேங்கிறீங்களே, எங்க குரு ராமானுஜருக்கு மோட்சம் உண்டா இல்லையான்னு பெருமாள்கிட்ட கேட்டு சொல்லுங்கோன்னாலாம் ராமானுஜருடைய சிஷ்யர்கள் வேணும்னு தான் கேட்க சொல்றா. அதுக்கு என்ன கேட்டு சொல்றேன்னு அவரு கர்வத்தோட பெருமாள்கிட்ட போய் கேட்டாராம், ராமானுஜருக்கு மோட்சம் உண்டா? அவர் சிஷ்யாள்லாம் கேட்டா. பெருமாள் சொன்னாராம், என்னது இது கேள்வி, ராமானுஜர் மட்டும் இல்ல, அடியேன் ராமானுஜதாசன்னு சொல்ற அத்தனை பேருக்கும் மோட்சம் உண்டு, ராமானுஜருடைய அடியார்கள் எல்லோருக்கும் நான் மோட்சம் தருவேன் அப்படின்ட்டார் பெருமாள். இவரும் வந்து இவாள்கிட்ட சொன்னாராம், இல்ல ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், ராமானுஜர் ராமானுஜ தாசர் எல்லாருக்கும் மோட்சம் உண்டுன்னு பெருமாள் சொல்லிட்டார் அப்படின்னு பாடகர் சொன்னார். இப்போ ராமானுஜர் சிஷ்யாள் கேட்டாலாம், உங்களுக்கு மோட்சம் உண்டான்னு பெருமாள்கிட்ட கேளுங்கோன்னா. அவர் சொன்னார், எனக்கு என்ன, எனக்கெல்லாம் மோட்சம் உண்டு, நான் பாட்டு பாடினா பெருமாள் நாட்டியம் ஆடுறார், மோட்சம் கொடுக்க மாட்டாரா, இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே, கேளுங்கோன்னா.
சரி கேட்கறேன்ட்டு இந்த பாடகர் மீண்டும் பெருமாள்கிட்ட போனார். திருநாராயணபுரம் செல்வப்பிள்ளை அவர்கிட்ட கேட்டாராம், எப்பா எனக்கு நீ மோட்சம் கொடுத்துருவேன்னு தெரியும், இருந்தாலும் இந்த ராமானுஜன் சிஷ்யாளுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை, கேட்க சொன்னா எனக்கு மோட்சம் கொடுக்க போறதானேன்னார். பெருமாள் சொன்னாராம், இதுக்குத்தான் நான் முன்னாடியே பதில் சொல்லிட்டேனேன்னார். என்ன பதில் சொன்னேன்னு கேட்டார். ராமானுஜருக்கும் ராமானுஜ தாசர்களுக்கும் தான் மோட்சம், அடியேன் ராமானுஜ தாசன்னு சொல்றவாளுக்கு தான் மோட்சம், நீங்க ராமானுஜ தாசரான்னு கேட்டார். பாடகர் சொன்னார், என்னது நான் ராமானுஜதாசனா? இல்லையேன்னார். அப்போ உனக்கு மோட்சம் கிடையாதுன்ட்டார் பெருமாள். என்னதுன்னு கேட்டார். ஆச்சாரியனை அடிபணிந்தால், ராமானுஜரை அடிபணிந்தால் தான் மோட்சம். இவர் சொன்னார், நான் இவ்வளவு நாள் உனக்காக பாட்டு பாடினேனேன்னார். பெருமாள் சொன்னார், அதுக்குத்தான் நான் நாட்டியம் ஆடிட்டேனேன்ட்டார். நீ பாட்டு பாடின, அதுக்கு டான்ஸ் நான் ஆடிட்டேன், அதுக்கும் இதுக்கும் கழிஞ்சு போச்சு. மோட்சம் வேணும்னா ராமானுஜரை அடிபணியணும். அப்போ ராமானுசன் மன்னு மாமலர்த்தாள் பொருந்தா நிலையுடை புன்மையினோர்க்கு ஒன்றும் நன்மை செய்யா பெருந்தேவரை. நான் ராமானுஜரை வணங்க மாட்டேன், நேரா பெருமாள்கிட்ட வரேன்னா ஒரு நன்மையும் செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட பெருந்தேவர் பகவான். இதை அப்படியே மணவாள மாமுனிகள் தன் குருவின் தாளினைகள் தன்னில் அன்பொன்று இல்லாதார் அன்பு தன்பால் செய்தாலும் அம்புயைகோன் இன்பமிகு விண்ணாடு தான் அளிக்க வேண்டுகிறான், ஆதலால் நன்னார் அவர்கள் திருநாடுன்னு பாடுகிறார். ஆச்சாரிய பக்தி ஒருத்தனுக்கு இல்லாமல் நேரா போய் பெருமாளை வணங்குறேன்னு சொன்னா பெருமாள் அவனுக்கு எந்த நன்மையும் கொடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட பெருந்தேவர் ரங்கநாதன் இருக்காரே, பெருந்தேவரை பரவும், பரவும் என்றால் அவரை துதித்து வழிபடக்கூடியன்னு அர்த்தம். அந்த பெரிய பெருமாளை துதி செய்து வழிபடக்கூடிய பரவும் பெரியோர். இந்த இடத்துல பெரியோர்ங்கிறவர் யாருன்னா கூரத்தாழ்வான். கூரத்தாழ்வான் ரங்கநாதனை வழிபடுவாராம். ஆனா கூரத்தாழ்வானுக்கு ரங்கநாதனை ஏன் பிடிக்கும் அப்படின்னா, ராமானுஜ தாசர்களுக்கு தான் அனுகிரகம் பண்ணுவேன்னு ராமானுஜர் மீதும் ராமானுஜ தாசர்கள் மீதும் பெருமாள் அபிமானம் வச்சிருக்காரு இல்லையா, அதை பார்த்து கூரத்தாழ்வானுக்கு பெருமாள் மீது ஈடுபாடா. இது எவ்வளவு அழகான விஷயம் பாருங்கள். கூரத்தாழ்வான் அவர் பெருமாள்ங்கிறதுனால ரங்கநாதனை வணங்கலையாம். அந்த பெருமாள் ராமானுஜர் மீது வைற்றிருக்கும் பற்றை பார்த்து, ஆஹா எங்க ஆச்சாரியன் ராமானுஜருக்கு இவ்வளவு அன்பரா இருக்காரே இந்த பெருமாள், அப்ப அவரை வணங்குவோம்னு ராமானுஜ சம்பந்தத்தை இட்டு பெரிய பெருமாளை வணங்குபவர் கூரத்தாழ்வான். அப்ப ராமானுஜரை பணியாதவர்களுக்கு எந்த நன்மையும் செய்யாதவர் பெரிய பெருமாள். அந்த பெருந்தேவரான பெரிய பெருமாளை பரவும் பெரியோர் யாருன்னா கூரத்தாழ்வான். அந்த பெரிய பெருமாளை வணங்கக்கூடிய பெரியவராக கூரத்தாழ்வான் விளங்குகிறார். ஏன்னா நம்ம சம்பிரதாயத்துல கூரத்தாழ்வானை பெரியவர் பெரியவர் என்பார்கள். நம்மாழ்வாரையும் பெரியவர்பா, கூரத்தாழ்வானையும் பெரியவர்பா. இதுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, நம்மாழ்வார் பெருமாளை பார்த்து சொன்னார், நீ பெரியவனா நான் பெரியவனான்னார். பெருமாள் சொன்னார், இந்த உலகத்தையே தாங்குகிறேன் நான் தான் பெரியவன்னார். நம்மாழ்வார் சொன்னார், உலகத்தை தாங்கும் உன்னையே என் உள்ளத்தில் தாங்குகிறேன், உன்னை விட நான் தான் பெரியவன்னார்.
ஆனா நம்மாழ்வாரை விட பெரியவர் யாருன்னா ராமானுஜரம். ஏன்னா நம்மாழ்வாரையே உள்ளத்துல தாங்கின்னு இருக்கார். அதாவது உலகத்தை தாங்கும் பெருமாளையே உள்ளத்தில் தாங்கிய நம்மாழ்வாரையே தன் உள்ளத்தில் ராமானுஜர் தாங்குகிறார். அதனால ராமானுஜர் இன்னும் பெரியவர். கூரத்தாழ்வான் யாருன்னா அந்த ராமானுஜரையே தம் உள்ளத்தில் தாங்கி கொண்டிருப்பதாலே கூரத்தாழ்வான் ரொம்ப பெரியவர். அதனாலதான் இந்த பாட்டுல பெரியோர் என்று குறிப்பிட்டுட்டார், திருநாமத்தை சொல்லாம. பொதுவா வைணவ நெறியை பொறுத்த வரைக்கும் இந்த பெரியார், பெரியவர், பெரியோர் இதெல்லாம் நம்மாழ்வார், கூரத்தாழ்வான் இவர்களை மட்டும்தான் குறிப்பிடக்கூடிய வழக்கம். அதனால வைணவ சம்பிரதாயத்துல எப்ப பெரியவர், பெரியோர் இதெல்லாம் எப்ப வந்தாலுமே ஒண்ணு நம்மாழ்வார், இல்ல கூரத்தாழ்வான், ஒரு சில இடங்கள்ல மதுரகவிகள், இவர்களைத்தான் இந்த வார்த்தைகளால நாம சொல்லுவோமே ஒழிய இந்த வார்த்தைகளால் மற்றவர்களை குறிப்பிடக்கூடிய வழக்கம் நம்ம சம்பிரதாயத்துல கிடையாது. அந்த பெரியோர் கூரத்தாழ்வான் இருக்காரே, தம் கழல் கூரத்தாழ்வானுடைய திருவடிகளை பிடித்தே, பிடித்ததனாலே, அப்படியே பாட்டின் முதல் ரெண்டு அடியை கொண்டு வந்து போட்டுக்கோங்க. என்னுடைய பாசமாகிய புண்ணியம் பாபம்ங்கிற கட்டிலிருந்து அடியேன் விடுபட்டு விட்டேன், மோட்சம் உறுதி என்று நிச்சயமாக முடிவு செய்து கொண்டேன். அதனால எதை குறித்தும் நான் அஞ்ச தேவையில்லை, வருந்த தேவையில்லை. அப்போ கூரத்தாழ்வான் திருவடிகளை பிடித்ததாலே என்னுடைய பாப புண்ணியம்ங்கிற கட்டிலிருந்து விடுபட்டேன், மோட்சம் உறுதி என்பதால் கவலைகள் நீங்க பெற்றேன். அந்த கூரத்தாழ்வான் யாருன்னா ராமானுஜரை அடிபணியாத தாழ்ந்தவருக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டேன்னு இருக்காரே பெரிய பெருமாள். அந்த பெரிய பெருமாளுக்கு ராமானுஜர் மீது உள்ள ஈடுபாட்டை கண்டு அவரை துதிக்கக்கூடிய கூரத்தாழ்வான் திருவடிகளை பற்றியதால் இத்தனை நன்மைகளும் அடைந்த என்பதை இந்த பாட்டில் தெரிவிக்கிறார். இருந்தேன் இருவினை பாசம் கழற்றி இன்று யான் இறையும் வருந்தேன் இனி எம் இராமானுசன் மன்னு மாமலர்த்தாள் பொருந்தா நிலையுடை புன்மையினோர்க்கு ஒன்றும் நன்மை செய்யா பெருந்தேவரை பரவும் பெரியோர் தம் கழல் பிடித்தே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: I got rid of the two binding chains. Hereafter I need not worry about anything as I caught hold of the feet of Koorathazhwan, who worships the great Lord Ranganatha, who doesn't do any good to people who don't worship Ramanuja என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், எப்போதும் ராமானுஜர் திருவடிகளையே அடியேன் பின்தொடர்ந்து வாழ வேண்டும் என்று ராமானுஜரிடமே பிரார்த்திக்கிறார். அதை அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
இருந்தேன் இருவினை பாசம் கழற்றி இன்று யான் இறையும் வருந்தேன் இனியும் ராமானுசன் இருந்தேன் இருவினை பாசம் கழற்றி இன்று யான் இறையும் வருந்தேன் இனியும் ராமானுசன் மன்னு மாமலர்தாள் பொருந்தா நிலையுடை புன்மையினோர்க்கு ஒன்றும் நன்மை செய்யா பெருந்தேவரை பரவும் பெரியோர்தம் கழல் பிடித்தே. மன்னு மாமலர்த்தாள் பொருந்தா நிலையுடை புன்மையினோர் கொன்றும் நன்மை செய்யா பெருந்தேவரை பரவும் பெரியோர்தம் கழல் பிடித்தே.